இனிமேல் நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு ஒரு மணி நேரம் தேவையே இல்லைங்க. வெறும் அரை மணி நேரத்தில் அப்படி ருசியாக அம்புட்டு ருசியாக செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகம்னு தான் சொல்லணும், சத்துக்களும் அதிகம். ஆனால் நாட்டுக்கோழி குழம்பு செய்ய லேட் ஆகும்னே நிறைய பேர் இதை செய்ய மாட்டோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு கோழி எடுத்துட்டோங்க. இந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிராய்லர் கோழி விற்கிற கடைகளில் இது வந்து தாராளமாக இருக்கும். இல்லை பிஞ்சு கோழியாக எடுத்தாச்சு. இது ஒரு முக்கால் கிலோ கறி தான் எனக்கு கிடைச்சது. அவங்களே மஞ்சத்தூள்லாம் தடவி நல்லா வாட்டி இந்த மாதிரி வெட்டி கொடுத்துட்டாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாய்க்கே எனக்கு கிடைச்சதுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல பிஞ்சு கோழியாக இருந்தது. இதில் லைட்டாக வந்து மஞ்சள் தடவுனதுனால நம்ம அப்படியே கட் பண்ண சொல்லியாச்சு. நீங்கள் வாங்கி வீட்டில் வந்து இதை க்ளீன் பண்ணி வெட்டி வாட்டி இதெல்லாம் அந்த காலம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சிக்கன் கடைகள்லையும் இருக்கும். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி அழகாக வந்து கட் பண்ணி கொடுத்துறாங்க. இதை நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுற டைமை பார்த்துக்கோங்க. கரெக்டாக அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு பன்னெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க போடணும் நாட்டுக்கோழி குழம்புக்கு, அப்போ தான் ருசி ருசியாக இருக்கும். ஒரு மூணு தக்காளி பழத்தை இதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை லீஃபை இதில் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நிறையவே சேர்த்து நல்லா வதக்கிடலாம் நம்ம. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி நம்ம சாப்பிட்றதோட நாட்டுக்கோழி சாப்பிட்றதுல ரொம்ப ரொம்ப சத்து. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது குக்கரில் வேக வைப்பாங்க, அதுக்கப்புறம் கொட்டாங்குச்சி சில்ல போட்டு வேக வைப்பாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி பிஞ்சு கறியாக பாருங்கள், ஃபுல்லாக எல்லா பீஸ்லையுமே எலும்பு எலும்பாக இருக்கும். சாதாரண பிராய்லர் கோழியில் நம்ம சக்கையாக இருக்கும். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். நமக்கு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும், ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆனால் இது எல்லாருமே வந்து வேகாதுன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் சூப்பராக நமக்கு பஞ்சு பஞ்சுன்னு வெந்துருச்சு பாருங்க. சாதாரணமாக இதில் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இல்லை வதக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டேன். மஞ்சள்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா கறி வந்து நல்லா வதக்கிடணுங்க. இந்த அளவு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும். இதோட வந்து நம்ம இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிருச்சு. ஸோ எல்லா கறியும் நல்ல எலும்பு பீஸாக இருக்குது. சக்க கறியே கொஞ்சம் கூட கிடையாது. நாட்டுக்கோழி குழம்புல அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஜுரமாக இருக்கவங்க, சளி பிடிச்சிருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து இதை வந்து நாட்டுக்கோழி ரசம் செய்வாங்க. நம்ம வந்து இன்னைக்கு குழம்பு செய்ய போகிறோம். இல்லை நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக விட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து முக்கால் கிலோ கறி இருக்குது, அதனால கொஞ்சம் காரம் சாரமாக வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதான், நல்லா பஞ்சு பஞ்சுன்னு கறி சூப்பராக வெந்துருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம முக்கால் வேக்காடு வேகும்போது தான் உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி பரிமாறலாம். இதில் தேங்காய் விழுது எதுவுமே ஊற்ற தேவையில்லை. வெறும் அரை மணி நேரத்தில் ரொம்ப சூப்பரான ருசியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு குக்கரும் தேவையில்லை, இனிமேல் விறகடுப்பும் தேவையில்லை. ஃபைனலாக இதில் வந்து நல்லா பூண்டு வந்து ஒரு பூண்டு விழுதை வந்து நல்லா உரக்கல்ல இடித்து கடைசியாக ஆஃப் பண்ணும் போது இதை சேர்த்திங்கன்னா அப்பப்போ அம்புட்டு ருசிங்க, ருசியோ ருசி. அப்படி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா எம்புட்டு சாதம் சாப்பிட்டாலும் பத்தாது. அந்த அளவுக்கு நாட்டுக்கோழி குழம்புக்கு அடிட்டே ஆயிடுவீங்க. ஸோ இன்னும் என்னங்க யோசனை பண்ணுறீங்க? எப்பவும் பிராய்லர் கோழியே வாங்கி வாங்கி சலிச்சு போனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பை ஒரு ஆஃப் அன் ஹவரில் செய்யலான்ற இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படி எலும்போட பீஸோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் எந்த மசாலாவும் ஸ்பெஷலாக அரைச்சே போடலை.
நம்ம தாத்தா காலம், பாட்டி காலம், அம்மாச்சி காலத்துலலாம் இந்த மாதிரி தான் நாட்டுக்கோழி குழம்பு வந்து குயிக்காக செஞ்சுருவாங்க. அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுருவாங்க. ஆனால் கறி வந்து அப்போ உள்ள கறிகள் வந்து வேக லேட்டாகும். இப்போ நமக்கு சீக்கிரமே வந்துருச்சு. ஸோ அப்புறம் என்னங்க, இன்னும் வெயிட் பண்ணாமல் நீங்களும் காரசாரமாக இப்படி எலும்போட உள்ள செம்ம சத்துக்கள் நிறைந்த நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு அசத்திருங்க. ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.